நாடு உங்களை அழைக்கிறது. இந்திய அணி ஆடியதை பார்த்து குமுறிய சசி தரூர், கோலி குறித்து உருக்கம். இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையேயான டெண்டுல்கர் ஆண்டர்சன் கோப்பைக்கான கடைசி டெஸ்ட் போட்டி இந்திய அணி தோல்வியின் விளிம்பில் இருந்ததை பார்த்த ஒட்டுமொத்த cricket உலகமும் விராட் கோலி அணியில் இல்லாததை உணர்ந்துள்ளது. இந்த நிலையில் காங்கிரஸ் எம்பியும் தீவிர cricket ஆர்வலருமான சசி தரூர் விராட் கோலியை இந்த தருணத்தில் நினைத்து மிகவும் உருக்கமாக பதிவிட்டுள்ளார். நாடு உங்களை அழைக்கிறது விராட், திரும்பி வாருங்கள் என்று அவர் விடுத்துள்ள கோரிக்கை சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்டில் இங்கிலாந்து அணிக்கு முன்னூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் என்ற கடினமான இலக்கை இந்திய அணி நிர்ணயித்தது. ஆனால் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களான ஹாரி புரூக் மற்றும் ஜோ ரூட் ஆகியோரின் அபாரமான சதங்களால் இங்கிலாந்து அணி எளிதாக வெற்றி இலக்கை நெருங்கியது. ஹாரி புரூக் மற்றும் ஜோ ரூட் நான்காவது விக்கெட்டிற்கு நூற்றி தொன்னூற்றி ஐந்து ரன்கள் குவித்து இந்திய பந்துவீச்சை சிதறடித்தனர். இந்த இக்கட்டான சூழலில் களத்தில் விராட் கோலி போன்ற ஒரு ஆக்ரோஷமான உத்வேகம் அளிக்கக்கூடிய வீரர் இல்லையே என்ற ஏக்கம் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் காங்கிரஸ் தலைவர் சசி தரூர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில், இந்த தொடர் முழுவதும் நான் விராட் கோலியை மிஸ் செய்தேன். ஆனால் இந்த டெஸ்ட் போட்டியைப் போல அவரை நான் ஒருபோதும் மிஸ் செய்ததில்லை என்று பதிவிட்டுள்ளார். மேலும் அவர், அவரது மன உறுதி, களத்தில் அவர் காட்டும் தீவிரம், உத்வேகம் அளிக்கக்கூடிய அவரது இருப்பு, இவற்றுடன் அவரது அளப்பரிய பேட்டிங் திறனும் சேர்ந்திருந்தால் போட்டியின் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கலாம். ஓய்விலிருந்து அவரை மீண்டும் அழைக்க இது சரியான நேரமா? விராட், இந்த நாட்டிற்கு நீங்கள் தேவை என்று உருக்கமாக வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்திய டெஸ்ட் cricket டின் மாபெரும் சாம்பியன்களில் ஒருவரான விராட் கோலி கடந்த மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி டெஸ்ட் cricket டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்து ரசிகர்களுக்கு அதிர்ச்சியளித்தார். டெஸ்ட் cricket டில் நூற்றி இருபத்தி மூன்று போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் நாற்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஐந்து என்ற சராசரியுடன் ஒன்பதாயிரத்து இருநூற்றி முப்பது ரன்கள் குவித்துள்ளார். இதில் முப்பது சதங்களும் முப்பத்தி ஓரு அரை சதங்களும் அடங்கும். ஓய்வு குறித்து கோலி அப்போது குறிப்பிடுகையில், டெஸ்ட் cricket எனக்கு வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுத்துள்ளது. வெள்ளை உடையில் விளையாடுவதில் ஒரு தனிப்பட்ட உணர்வு இருக்கிறது. அந்த அமைதியான உழைப்பு, நீண்ட நாட்கள் யாருமே பார்க்காத சிறிய தருணங்கள் என்றென்றும் உங்களுடன் இருக்கும் என்று நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்திருந்தார். இங்கிலாந்துக்கு எதிரான இந்த தொடரில் இந்திய அணி தடுமாறும் ஒவ்வொரு தருணத்திலும் களத்தில் கோலியின் ஆக்ரோஷமான அணுகுமுறையும் பேட்டிங்கில் அவரது ஆதிக்கத்தையும் ரசிகர்கள் பெரிதும் இழந்து தவிக்கின்றனர். சசி தரூரின் இந்த பதிவு கோடிக்கணக்கான இந்திய ரசிகர்களின் மனக்குமுறலாகவே பார்க்கப்படுகிறது.